Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
கோஇன்சிடெண்ட்டாக வெளியே போயிருந்திருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்குலாம் வந்து ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வந்து இருந்துச்சு. Then okay, அவருக்கு டைமிங் கொஞ்சம் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ கம்ப்ளீட்டாக ஒரு டைமிங்கில் வந்து அவர் என்கிட்ட இருக்க கான்டாக்டை வந்து கட் பண்ணிட்டார். அவர் எங்கே போனார், என்ன பண்ணார், எனக்கு எதுவுமே தெரியல.
ஃபேமிலியே இல்லாமல் எதுக்கு போய் கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டீங்க?
ஒத்துக்கலை அப்படின்னா அவன் கொடுக்குறான் அந்த புஷ்ஷு வேண்டாம், நம்ம மறுபடியும் மறுபடியும் அது எதுக்கு இந்த இஷ்யூ வந்து பெருசாக்கணும், சாதாரண சர்டிஃபிகேட்காக நீ வந்து இவ்வளோ தூரம் கட்டு வந்திருக்குன்னு.
இல்லை கரெக்ட் தான். ஆனால் ஃபேமிலி இல்லாமல் எதுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணீங்க?
ஃபேமிலின்னா ஃபேமிலிக்கு வந்து ஓகே, என்னோடய ஃபேமிலிக்கு ஓகே, இன்டர்வியூ போகிறேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து விட்டுட்டு போனவர் தான் என்ற மாதிரி.
எங்கே போகிறேன் நான் இன்டர்வியூ?
பெங்களூர் போகிறேன், பெங்களூர் இன்டர்வியூ அப்படின்னு சொன்னார்.
ஓகே, அதான் நீங்கள் அவரை லாஸ்ட்டாக மீட் பண்ணது.
ஃப்ரெண்டு அதுதான் லாஸ்ட் டைம் மீட் பண்ணது. அன்னைக்கு நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 8 அன்னைக்கு, இந்த வருஷம் 3 மறுபடியும் அவங்க ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்க பெரியவங்களை கேட்கும் போது அவன் ஆள் எங்கே இருக்கானே எங்களுக்கு தெரியாதும்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, விசாரிக்கிறாங்க.
இது எப்போ மேம் இது நடந்து? ஓகே, இந்த வருஷம்.
அவங்க வீட்டில் அவங்க அம்மா வந்து டோர் ஓப்பன் பண்ணவே இல்லை. அப்போ வந்து அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி, ஏன்னா வீட்டில் யாருக்குமே தெரியாது, என் ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த மாதிரி. அப்பா வந்து ஒரு ஹெல்த் கண்டிஷன் சரியில்லாதவங்க. ஸோ அதனால் எப்படி எனக்கு ரிவல் பண்ணுறது, இது எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அந்த ஒரு பயத்தினால தான் நான் வந்து சூசைட்டை அட்டன் பண்ணேன். இந்த விஷயம் நான் ஏன் இப்போ வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா, கல்யாணம் நடக்கிற இந்த நியூஸை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து போட விடலை. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருந்தது. என்னோட செக்யூரிட்டிக்கு என்னோட ஃபேமிலிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி இல்லாத சுச்சுவேஷனில் இதை நான் வெளியே கொண்டு வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். வணக்கம் சார், நான் வந்து சென்னை கிடையாது. நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு. நான் வந்து வெளியூர். எனக்கு வந்து வயசு வந்து 24 வயசு ஆகுது. என் கணவருக்கு வந்து 30 வயசு ஆகுது. அவர் வந்து மாமல்லபுரம். ஸோ அவரும் வந்து ஒரு மெக்கானிக்கல் கிராஜுவேட்டு. இப்போ வந்து லா வந்து படிச்சிட்ருக்காரு. எங்களுக்கு எப்படி வந்து தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் பண்ணுற இடத்துல தான் வந்து எங்களுக்கு தெரியும். ஸோ சென்னை வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் பக்கம் ஆகிடுச்சு. ஸோ என்னோடய செகண்ட் கம்பெனியில் தான், தேர்ட் கம்பெனியில் தான் வந்து அவர் எனக்கு தெரியும். ஸோ லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இனிஷியேட் எடுத்தார். தென் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்ததுக்கப்புறம் கோஇன்சிடெண்ட்டாக வெளியே போயிருந்திருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்குலாம் வந்து ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்க வந்து கேட்டபோது அவர் வந்து கொஞ்சம் டைம் கேட்டார், ஃபேமிலிக்கிட்டலாம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பேசுகிறேன்னு சொல்லப்போ அவர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணார், கொஞ்சம் கோவப்பட்டார். Then okay, அவருக்கு டைமிங் கொஞ்சம் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ கம்ப்ளீட்டாக ஒரு டைமிங்கில் வந்து அவர் என்கிட்ட இருக்க கான்டாக்டை வந்து கட் பண்ணிட்டார். அவர் எங்கே போனார், என்ன பண்ணார், எனக்கு எதுவுமே தெரியல. அப்போ வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் டீட்டெயில் தெரியும், பட் அவனுக்கு அந்த அளவுக்கு ஃபேமிலி டீட்டெயில் பேக்ரவுண்ட் வந்து எனக்கு தெரியாது. ஸோ உடனே நான் அவரை தேடி வந்துட்டு மாமல்லபுரம் போனேன். அங்கே போனபோது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கல. அங்கே போயிட்டு வந்த பின்னாடி வந்துட்டு ஒரு லேடி கால் பண்ணிட்டு எனக்கு பேசினாங்க. பேசிட்டு ஒரு மாதிரி த்ரெட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி மூவ் ஆன் பண்ணு, இதெல்லாம் வந்து சகஜம் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப இது பண்ணிட்டாங்க. நான் ரொம்ப பயந்து போயிட்டு வீட்டில் வந்து நான் ரிவீல் பண்ணல. என்னோடய ஸ்கூல் மென்டர் மேம் ஒருத்தவங்க, அவங்க வந்து எனக்கு ரொம்ப வெல்விஷரு, ஒரு ஃப்ரெண்ட் டைப்பு. ஸோ அவங்கக்கிட்ட வந்து இந்த விஷயத்த நான் வந்து ரிவீல் பண்ணிவிட்டு சொன்னேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது அவங்க வந்து டிஜிபி கிட்டே வந்து கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லி சஜஸ்ட் பண்ணாங்க. அப்போ இருந்தது வந்து பார்த்திங்கன்னா சைலேந்திர பாபு சார், அவர்கிட்ட போய்ட்டு டைரெக்டாக நான் வந்துட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணேன் சார், இந்த மாதிரி ஃபால்ஸ் அலிகேஷன் கொடுத்துட்டு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டார், எங்கே போயிட்டாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் சம்மந்தப்பட்ட ஜுரிஸ்டிக்ஷனில் வந்து கேஸ் வந்து ஃபார்வர்ட் பண்ணாங்க. ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு அங்கே கொண்டு போகும்போது விசாரித்தாங்க, என்கொயரி பண்ணிவிட்டு அப்போ வரைக்கும் வீட்டில் வந்து தெரியாது. அங்கே போயிட்டுக்கு பின்னாடி பயத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ஃபியர் எனக்கு, என்ன இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோம், வீட்டில் சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் கிடையாது. ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேரண்ட்ஸ்க்கு தெரியாமல் எதுவும் மூவ் பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால பயத்தில் வந்து சூசைட் அட்டன் பண்ணிட்டேன். ஸோ அதனால் மேம்க்கு ஹாஸ்டல்லேருந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, மேம் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே மேம் வந்து வீட்டில் வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் வீட்டில் இருந்து பதறி அடிச்சுட்டு வந்துட்டு என்ன ஏதுன்னு விசாரித்து பார்த்ததுக்கப்புறம் மீன்வைல் வந்து செகண்ட் டைம் என்கொயரிக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போத் சைட்ஸ் வந்து பேரண்ட்ஸோட வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ பேரண்ட்ஸோட வரத்துக்கு நான் போகிறதுக்கு முன்னாடியே என்னோடய ஹஸ்பண்டோட அவங்க அம்மா வந்து காண்டாக்ட் பண்ணி என்னை பேசினாங்க. பட் எனக்கு அப்போ அவங்க தெரியல, வந்து உண்மையாகவே அவங்க வந்து அவங்களோட அம்மா தானே எனக்கு தெரியல. ஆல்ரெடி ஒரு லேடி வந்து பேசியிருக்காங்க, நிறைய பேர் வந்து ரிட்டர்ன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. மேம் கிட்ட வந்து நான் பேச சொன்ன மாதிரி ஒரு லேடி கால் பண்ணி பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேம் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மா நம்ம வந்து இதுவும் நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாங்க, ஏன் வந்து இந்த மாதிரி என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம்ல, அவங்களுக்கு விஷயமே தெரியாதது போல் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேசினாங்க. சரி ஓகே, அவங்க அம்மா வந்து ஏதோ சாஃப்டாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அவங்க என்னதான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கோவிலுக்கு வர சொன்னாங்க. சம்மந்தாங்க பேசிக்கலாம்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு 6 மந்த்துக்குள்ளார வந்து நம்ம மேரேஜ் கிராண்டாக பண்ணிக்கலாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க.
இப்போ யார் உங்கள் ஃபேமிலி இருந்தாங்க, அவங்க ஃபேமிலி இருந்தாங்க கூட?
ஃபேமிலி இருந்தாங்க. அவங்க ஃபேமிலியில் வந்து அந்த ஃபஸ்ட்டு டைம் போலீஸ் ஸ்டேஷன் போனதுலேருந்தே வந்து அண்ணான்னு சொன்னாங்க. பட் ஆனால் அவர் வந்து ஒரு அட்வொகேட் அண்ணா, அவர் தான் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. பட் எங்களுக்கு அப்போது தெரியல, அவ்வளோ டீட்டெயிலாக எனக்கு தெரியல. ஸோ நாங்கள் அட்வொகேட் அந்த மாதிரி யாரும் கூட்டிகிட்டு போகல. அவங்க சொன்னதை வச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஏதோ என்கொயரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நம்பி போயிட்டோம். போனதுக்கப்புறம் கோவிலில் வந்து டைம் பீரியட் கேட்டுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஆக்ஷன் வந்து பெண்டிங்கில் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பெண்டிங்கில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டு அதுக்கான வேலையை வந்து பார்த்தோம். அப்போது அவங்க அம்மா வந்துட்டு கல்யாணம் வந்து எல்லாமே உங்கள் ஊர்லயே வச்சுக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த பேசிட்டு வந்த ஒரு 3 டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து பண்ணிக்கலாம், இமிடியேட்டாக பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கொஞ்சம் புஷ் பண்ணாங்க. ஏன்னா அவங்க பெரிய சன் வந்து அப்ராட்லேருந்து வந்திருக்காங்க, அதனால அவங்க இருக்கும் போதே பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் எவ்ரி 3 months தான் வருவார், ஸோ அப்புறம் வேணா கூட கிராண்டாக பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் யோசிச்சாங்க. ஏன்னா 6 months அவங்க டைம் கேட்டாங்க, அதுக்குள்ளே மறுபடியும் ஒரு 3 டேஸ்க்குள்ளார வந்து புஷ் பண்ணுறாங்களே ரெஜிஸ்டர் மேரேஜ்க்கு அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சம் யோசிச்சாங்க. இல்லைங்க நம்ம கொஞ்சம் கிராண்டாகவே பண்ணிக்கலாம், வெயிட் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்துட்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்கிறோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஓகேன்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். நடுவில் நிறையா டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி என்கேஜ் பண்ண மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து தேவையில்லாமல் எதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரே டேயில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், எங்களால் அடிக்கடி வந்து வந்து போக முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதெல்லாமே நாங்கள் நம்பிட்டு June 7 வந்து நாங்கள் மேரேஜ் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு லொக்கேஷன் எல்லாமே வந்து நாங்கள் சென்ட் பண்ணிட்டோம். சென்ட் பண்ணிவிட்டு மீன்வைல் வந்து அந்த பிப்ரவரி மந்த் வந்து எழுதி கொடுத்துட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களோட போக்கும் அவங்க அம்மாவோட போக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ பட் நான் அவங்க அம்மா கூட வந்து பேசிட்டு தான் இருந்தேன் நான். அதுக்கப்புறம் வந்து June 7 வந்து கோவிலில் வந்து நாங்கள் கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. அங்கே ஒரு சர்டிஃபிகேட் கேட்குறதுக்காக வந்து ஒரு சின்ன கிளாஷ். எதுக்காகனா கோவிலில் வந்து ரெசிப்ட் அப்போ தான் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்கும் போது வந்து அவங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கால் வந்து ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணல அவங்க அம்மாவும் அவங்களும். ஸோ மறுபடியும் நாங்கள் வந்து என்ன எல்லா ஏற்பாடும் வந்து நாங்கள் ஊரில் பண்ணியாச்சு, இன்விடேஷன் அடிச்சு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து நாங்கள் பண்ணியாச்சு. பண்ணிட்டு அவங்க கடைசி அனுமதியோட, ஆமாம் அனுமதியோட தான் எல்லாமே வந்து நாங்கள் பண்ணோம் முறையாக.
இது இதெல்லாமே அவங்களுடைய அனுமதியோட தான் பண்ணீங்க, இன்விடேஷன் அடிக்கிறது?
ஏன்னா அவங்க அம்மா வந்து எல்லாமே பக்காவாக சொல்லிட்டாங்க, எங்கே வேண்டாங்க அங்கேயே பண்ணிக்கலாம், எங்கள் கையில் இப்போ காசு இல்லை.
இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் வந்து இப்போ நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறது, அவங்க உங்கள் வீட்டுக்கு வரது அந்த மாதிரிலாம் இருந்துச்சா?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் அவங்க வீட்டுக்கு அவங்க கூப்பிட்டாங்க, பட் நம்ம வந்து போகிறது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகலை. அவங்க வந்து நாங்கள் கூப்பிட்ட போது லாங்கு, எங்களால் வந்து அவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ண முடியாது. அப்போ வந்து அவனுக்கு ஏதோ கால் அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இதை தாண்டி உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இல்லை அவங்க ரிலேட்டிவ்ஸ் இவங்கெல்லாம் வந்து தெரியுமா? இவங்களுக்குலாம் தெரியுமா விஷயம்?
என்னோட ரிலேட்டிவ்ஸ்னு எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, மாப்பிள்ளை வந்து சென்னை மாப்பிள்ளை, சரி லவ்வுன்னு வந்தாங்க பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிலேட்டிவ்ஸ்லாம் நாங்கள் அந்த மாதிரி வந்து நாங்கள் சொல்லி இது பண்ணிட்டோம். ஸோ எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்விடேஷன்லாம் இது பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து அவன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் June 5 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணுறேன். அவன் ஆள் எங்கே இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அங்கே வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு போகும்போது ஏற்கனவே வந்து அவங்க போயிட்டு வீட்டை சர்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்து இல்லாததுனால அவங்க அம்மாட்ட கேட்டிருக்காங்க. அவங்க அம்மா என்ன இன்டர்வியூ போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இவன் உடனே வந்துட்டு எனக்கு ஸ்டேஷன் வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி அவங்க இன்டர்வியூ போயிருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் நாளைக்கு வந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சர்டிஃபிகேட் கேட்கும் போது என்ன சொல்லிட்டான்னா, உன் அப்பா அம்மா கூட்டிகிட்டு நீங்கள் வா, நான் வந்து அனுப்ப முடியாது, உன் அப்பா அம்மா வேணா கூட்டிகிட்டு நீ வா, ஸ்டேஷனில் கூட தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 7ஆம் தேதி ஊரில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அங்கே வந்துட்டோம், எங்கள் மகாபலிபுரத்துக்கு வந்துட்டோம். வீட்டில் இருந்து எல்லாரும் இது பண்ணிட்டு வந்துட்டோம். வந்துட்டு அவன் ஒரு 12 அந்த மாதிரி போல வந்தான். வரும்போது எல்லாமே எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட் சொல்லியிருந்தீங்களா அவங்களோட தான் வருவாங்க. ஸோ அவங்க வரும்போது ஈவன் போலீஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பேச மாட்டாங்க. லைக் எப்படின்னா ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுறது, எதுவுமே உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அவங்க டைரெக்டாக எங்களை தனியாக கூப்பிட்டு அவங்க வந்து போலீஸ்க்கு அமௌண்ட் கொடுத்துட்டாங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நாளைக்கு வந்து நீ வந்து வாழ போகிற வீடு, நீ வந்து போலீஸ் ஸ்டேஷன் அப்போ வந்து உன்னை வச்சு நல்லா வாழுவாங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து எமோஷ்னலாக வந்து த்ரெட்டன் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அன்றைக்கி ரேட்டில் ஒரு 12 1 மணி போல் வந்தான். வந்துட்டு இந்த சர்டிஃபிகேட்டுக்காக நீ இவ்வளோ இஷ்யூ பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேச ஆரம்பித்தான். பேச ஆரம்பிச்சுட்டு ஒரு 3 o'clock போல் அவங்க அம்மா வந்தாங்க. அவங்க அம்மா வந்துட்டு இந்த பொண்ணு வந்து அப்பப்போ, அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அவங்க வீடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் தான்.
இல்லை, அவங்க அம்மா அவரை தாண்டி வேற கான்டாக்ட் இருக்கா? அவங்க அப்பா இல்லை அவங்க அக்கா மீன் அந்த மாதிரி யார் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்க?
அக்கால யாரும் கிடையாது, அண்ணா மட்டும்தான்.
அவர் வந்தாரா?
இல்லை அவங்க அண்ணன் வந்து ஃபாரின்ல இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது பண்ணல. பட் அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்கும் வந்து சொல்லியாச்சு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க அம்மா சொன்னாங்க. அவங்க அம்மா வந்து ஃபுல்லாக நான் பேசினேன், நான் சரி நம்ம ஒரு ரேப்பை க்ரியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் பேசுவேன். அவங்க மோஸ்ட்லி வந்து அம்மாவை கால் பண்ண சொல்லு, அப்பாவை கால் பண்ண சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இவங்க வந்து ஒரு ட்ராமா மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க. என் வீட்டுக்கு வந்து வரக்கூடாது, இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி என்ன பண்ணாலும் சரி என் சொத்துல யாரும் பங்கு கிடையாது இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்பா அம்மா வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்பா அம்மா வந்து ஆக்சுவலாக இவங்களுக்கு எப்படி பேசணும் அப்படின்றதும் தெரியல. Because அவங்க வந்து படிக்காதவங்க, இயலாமை, எனக்கும் அந்த இயலாமை எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஃபுல்லாக அவங்களுக்கு சப்போர்ட்டிவான ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ் தான் வந்து அவங்க அங்கே க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா முன்னாடி நாளே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அட்வொகேட் அகைன் அன்னைக்கும் ஜூன் மந்த்தும் வந்து சொல்கிறாரு மறுபடியும். ஸோ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா ஏற்பாடும் வந்து மேரேஜ் வந்து அங்கே பண்ணியிருக்கோம். இங்கே பண்ணும்போது வந்து நமக்கு எந்த யூஸும் கிடையாதுல்ல. இப்போ ரிலேட்டிவ்ஸ் அங்கே இருக்கு, இப்போ நீ சடனாக இங்கே பண்ணும்போது இது பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள அங்கே அழைச்சிட்டு போயிடலாம், அங்கே வரதா தானே அவங்க சொல்லியிருந்தாங்க, இப்போ சர்டிஃபிகேட்டுக்காக ஏன் அந்த இஷ்யூ வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் உடனே இல்லை இல்லை நான் இங்கேயே பண்ணிக்கிறேன், நாங்கள் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டே என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாரு. உடனே அவங்க அம்மா அப்படி கோச்சிட்டு போனதுனால எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன்னா அவங்க அம்மா வந்து திடீர்னு இந்த மாதிரி பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஷாக்கு. அப்புறமா இவன் என்ன பண்ணுறான், இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிறேன் நீ என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்ற மாதிரி. அப்பா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் விருப்பம் இல்லை அதில், அதனால அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ நான் மட்டும் அங்கே இருக்கேன். நாங்கள் இருக்கும்போது இவன் என்ன பண்ணுறான், அவங்களோட அந்த அட்வொகேட்டோட ஜூனியர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த மீன்வைல் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ பொலிட்டிஷியன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து வந்து போயிட்டு இருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன். ஆனால் எதுக்கு வராங்கன்னே தெரியல, சும்மா வந்து மட்டும் பார்த்துட்டு போகிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் இருக்க டேட்டி டெம்பிள் அங்கே போகலாம், அதுதான் எங்களோட ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு.
ஆனால் இப்போ அவங்க சைடு ஃபேமிலி யாரும் இல்லை, உங்கள் சைடு ஃபேமிலி இல்லை, நீங்களும் அவரும் அந்த அட்வொகேட்ஸ் இருக்காங்க.
ஃபேமிலியில் அட்வொகேட்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸு இருக்காங்க, போலீஸு.
நீங்கள் ஏன் அதுக்கு ஒத்துக்கிட்டீங்க? ஃபேமிலியே இல்லாமல் எதுக்கு போய் கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டீங்க?
ஒத்துக்கலை அப்படின்னா அவன் கொடுக்குறான் அந்த புஷ்ஷு, வேண்டாம் நம்ம மறுபடியும் மறுபடியும் அது எதுக்கு இந்த இஷ்யூ வந்து பெருசாக்கணும், சாதாரண சர்டிஃபிகேட்காக நீ வந்து இவ்வளோ தூரம் கட்டு வந்திருக்குன்னு.
இல்லை கரெக்ட் தான். ஆனால் ஃபேமிலி இல்லாமல் எதுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்ட்டு நீங்கள் ஏன் டிசைட் பண்ணீங்க?
ஃபேமிலின்னா ஃபேமிலிக்கு வந்து ஓகே, என்னோட ஃபேமிலிக்கு ஓகே, அவங்க வந்து ஊரில் நடக்கணும்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து இந்த ஊரில் இவன் அங்கே போய் அழைச்சிட்டு அப்போ அவங்க அம்மா வந்து அந்த மாதிரி சத்தம் போட்டுட்டு போயிட்டாங்க. இப்போது அவங்க அட்வொகேட்டை ஒரு பக்கம் வந்து நீ இந்த மாதிரி அவங்க அம்மா கூட நீ வந்து கரெக்டாக நீ போய் என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து அவங்கள காக்கா பிடிக்கணுமா, அவங்க கோச்சிட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி இப்போ யாராக இருந்தாலும் வரும், நீ எப்படி போய் வாழுவ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த எமோஷனல் ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீ இங்கே இருந்து இங்கேயே வந்து அவங்க கூட இரு, அவங்க திட்டதான் செய்வாங்க, பட் ஆனால் அதை நீ வந்து அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம இங்கே போயிட்டோம்னா மறுபடியும் அவங்க ஒருவேளை அவங்க கூட்டிகிட்டு போயிட்டா, கல்யாணம் அன்னைக்கே வந்து பையனை கூட்டிகிட்டு போயிட்டா அப்படின்ற பேச்சும் வரும் அப்படின்றதுனால கல்யாணம் நடக்குது.
சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த கோயிலில் வந்து கல்யாணம் நடக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
கல்யாணம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வந்து கேஸ் வந்து எதுவும் ஆக்ஷன் வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு போனால் அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல, நீ வந்து என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து எங்கே கூட்டிகிட்டு போகிறது இல்லை, நான் இன்னைக்கு வந்து ஃப்ரெண்டோட வீட்டில் ஸ்டே பண்ணிக்கிறேன், நீ ஹாஸ்டல் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் மறுபடியும் வந்துட்டேன். வந்துட்டு ஸோ மறுபடியும் ஹாஸ்டல் வந்துட்டு அப்போ வந்து அந்த ஊர்க்கார ஆளுங்க வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எனக்கு.
எந்த ஊர் மேம்?
அந்த ஊர் அவங்க ஊர்க்கார ஆளுங்களே வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க. சில பெரியவங்களாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நீ வந்து இங்கேயே இருமா, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு, அதாவது என் ஹஸ்பண்டோட வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீடு வந்து பார்த்தேன். பார்த்துட்டு எல்லாம் பேசிட்டு ஓகே நாளைக்கு நம்ம வந்து பால் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இவருக்கு வந்து அதில் விருப்பம் கிடையாது. எங்கன்னா நான் வந்து அந்த ஊரில் இருக்கிறதுக்கு விருப்பம் கிடையாது, நான் அந்த ஊரில் இருந்தேன்னா நான் வந்து உங்க கூட வாழ மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. எதனாலன்னு கேட்கும்போது, என் அப்பா அம்மா வந்து நீ அசிங்கப்படுத்த பார்க்குறியா, எனக்கே வந்து அந்த ஊர்ல வந்து இடம் இல்லைன்னு ஆயிடுச்சு, நீ வந்து அந்த ஊர்ல வந்து என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே இப்போ என்ன பண்றது, எனக்கு வீடு வந்து அங்கதான் கிடைச்சது, இப்போ நான் இந்த ஊர்ல இருந்தா தானே வந்து உன் அம்மாட்ட மறுபடியும் நான் வந்து சமாதானப்படுத்த முடியும், உங்க அம்மா வந்து கோவமா இருக்காங்கல்ல, அப்புறம் எப்படி நம்ம வந்து பேச முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை நீ வந்து உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போ, நீங்க இருக்காத அப்படின்னு வந்து சொல்ற. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மறுபடியும் அவரோட பேச்சை கேட்டுட்டு அவர் ஹாஸ்டல் கூட்டிட்டு நான் வந்துட்டேன். வந்துட்டு இன்டர்வியூ போகிறேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து விட்டுட்டு போனவர் தான். இன்டர்வியூ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேசிட்டு விட்டுட்டு நான் வரேன், இங்கே இரு, இன்கேஸ் வேலை கிடைச்சதுன்னா நான் போய் செட்டில் ஆகணும்னா அங்கே போயிட்டு நான் அழைச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி.
எங்கே போகிறேன்
பெங்களூர் போகிறேன், பெங்களூர் இன்டர்வியூ அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
ஃப்ரெண்டு அதுதான் லாஸ்ட் டைம் மீட் பண்ணது.
அதான் நீங்கள் அவரை லாஸ்ட்டாக மீட் பண்ணது.
அன்னைக்கு நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 8ஆம் தேதி இந்த வருஷம் 3 அன்னைக்கு அந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவர் போலீஸ் ஸ்டேஷன் டிஎஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு வந்து ஏதோ பேசியிருக்காரு.
இது எப்போ மேம் இது நடந்து? ஓகே, இந்த வருஷம்.
என்கிட்ட வந்து என்ன சொல்கிறது, அன்னைக்கு வந்து எழுதி வாங்குறதுக்கு சம் ஏதோ என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி அன்னைக்கே ஒரு முயற்சி. நான் உடனே பயந்து போயிட்டு 100 கால் அடிச்சு இந்த மாதிரி எனக்கு வந்து த்ரெட்டன் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க மறுபடியும் அங்கே இருக்க சரௌண்டிங்கில் இருக்க போலீஸ் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ பயந்து போயிட்டு நான் அவர் கூடயே மறுபடியும் வந்துட்டு அவர் இப்படி சொல்லிட்டு போயிட்டார். மறுபடியும் அவருக்கு கால், அவர் ஒரு 12:30க்கு மேலே ஒரு 1 o'clock கால் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃப்ரெண்ட் இருக்காச்சு, நீ பத்திரமா இரு, நான் அட்டன் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் நம்புறேன். நம்பிட்டு அப்புறம் ஒரு 3 days 4 days ஆச்சு. ஆகிட்டு எனக்கு கால் பண்ண ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாதிரி நான் கால் பண்ணேன், அந்த மாதிரி வீடு பார்த்துட்டேங்க அப்படின்னு சொல்லி நான் இருக்கிற இடத்த மறுபடியும் ஒரு ஃப்ளாட் ஒன்று பார்த்துட்டேன். பார்த்துட்டு எல்லாம் பேசிட்டேன், இந்த மாதிரி பார்த்துருக்கேன் அப்படின்னு. சரி நீ பாரு, நீ நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன், நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். இது வந்து அதுக்கப்புறம் ஒரு 10 டேஸ்க்குள்ளார எங்களுக்கு வந்து கான்வர்சேஷன் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக நான் கால் பண்ணுறேன், கால் வந்து எடுக்கவே இல்லை. அவங்க ஊருக்கு போகிறேன், மறுபடியும் அவங்க ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்க பெரியவங்களை கேட்கும்போது அவன் ஆள் எங்கே இருக்கானே எங்களுக்கு தெரியாதும்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. அவங்க வீட்டில் அவங்க அம்மா வந்து டோர் ஓப்பன் பண்ணவே இல்லை.
மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் அந்த மாதிரி போனீங்களா?
மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து நான் போகல, கால் பண்ணி மட்டும் நான் கேட்டுக்கிட்டேன்.
இல்லை நீங்கள் போகணும்ல, அப்ஸ்காண்ட் ஆகிருக்காரு, உங்களை வந்து விட்டுட்டு போயிருக்காரு.
கால் பண்ணி
ஏன் மறுபடியும் காவல்துறையில் போய் மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்ணணும்ல?
விட்டுட்டு போயிருக்கேன். ஏன்னா எனக்கு முன்னாடியே அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாதனால எனக்கு போகிறதுக்கு பயமாக இருந்தது. ஆனால் அவங்க வீட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பக்கம் தான். ஆனால் எனக்கு வந்து ஒரு பயமாக இருந்தது. நான் வந்து மொபைலே
ஸோ அதை தாண்டி சரி உங்களால் வந்து போய் அவங்கள அப்ரோச் பண்ண முடியல. ஸோ அதை தாண்டி நீங்கள் வந்து ஹையர் அஃபீஷியல், டிஜிபி ஆஃபீஸ் அந்த மாதிரி மறுபடியும் போனீங்களா?
ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணால் மறுபடியும் டிஜிபி ஆஃபீஸ் போனேன். அப்போ வந்து நான் டிஜிபி ஆஃபீஸ் போகும்போது லைக் அங்கே இருந்தவங்கெல்லாம் அப்போது அங்கே இருந்தபோது நான் லேட்டாக போயிட்டதுனால உள்ளார வந்து அவரை பார்க்க முடியல. நான் போனேன் அன்னைக்கு. ஸோ மறுபடியும் அவரை நான் வந்து அவரை பார்க்க முடியாமல் ஐஜியை நான் பார்க்க போயிட்டேன். டிஜிபி பார்க்க ஐஜி பார்க்க போயிட்டேன். அவங்கள பார்க்க போயிட்டு இப்போ வந்து நீங்கள் மேரேஜ் வந்து பண்ணிட்டீங்கம்மா, இது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட இது ரெஜிஸ்டர் பண்ணல.
மேரேஜ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க? பண்ணல.
ஆஸ் பர் இந்தியன்லாம் வந்து மேரேஜ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணுன்றது நெசசரி கிடையாது. பட் அது மேரேஜ் எங்கே பண்ணாலும் அது மேரேஜ் தான் அப்படின்றது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஐஜி ஆஃபீஸ் போயிட்டேன். அங்கே வந்து அவங்க வந்து கேட்டாங்க என்ன பிரச்சனை இந்த மாதிரி சார், அவங்க காணோம் எங்கே போயிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க வீட்டில் போனால் அவங்க அம்மா வந்து ரொம்ப வல்கராக பேசுகிறாங்க, ரொம்ப இதாக பேசுகிறாங்க. பட் ஆனால் அவன் காணன்னு போனப்போ நான் அப்போ தான் போகிறேன். அவன் அவங்க வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா பைக்ல இருந்து போகிறாரு. யாரையும் என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க வீட்டிலேருந்து போகிறாரு. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. அப்போது தன்னோட பையனை மட்டும் உள்ளார அலோ பண்ணிக்கிட்டாங்க, என்னை மட்டும் வந்து அலோ பண்ணலை. ஃபோனும் இவன் எடுக்கவே இல்லை. வெளியிருந்துட்டு கூப்பிடுறேன், அவங்க அம்மாவை கூப்பிடுறேன், அம்மா தான் கூப்பிடுவேன் நான். ஆனால் அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. கால் பண்ணுற காலும் எனக்கு எடுக்கவே இல்லை. பக்கத்தில் அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து போகிற வரவங்களாம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போகிறாங்க. யாரும் எதுவும் வந்து கேட்டுக்கல பெருசாக. பட் ஏன்னா யாராவது கேட்குறாங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்க அவங்க சம்மந்தப்பட்டவங்களோட வீட்டுக்கு வந்து இவன் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு த்ரெட்டன் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் வந்து வச்சிருக்கு. அதை வந்து இன்டெரக்டாக தான் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு மாதிரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் அவங்க வீட்டுக்கு அங்கே தான் நான் போக போகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஐஜி ஆஃபீஸில் கொடுத்துட்டு எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துட்டு நான் ரிட்டர்ன் வந்துட்டேன். வந்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை, ட்ரை பண்ண மறுபடியும் ஆன்லைன்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணேன், எனக்கு வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது.
ஸோ இப்போ என்ன ஸ்டேட்டஸ் மேம்? இப்போ வந்து இவ்வளோ நாள் புகார் சொல்கிறீங்க,
இப்போ வந்து என்ன ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கார். என்ன ஃபைல் பண்ணியிருக்காருன்னா, மேரேஜ் வந்து செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிட்டு வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு.
அவர் இப்போ எங்கே பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்களா?
இல்லை, அதுக்கப்புறம் நான் பார்க்கல, எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல.
எங்கே இருக்காருன்னு தெரியுதா?
அதுக்கும் நான் கண்டுபிடிச்சிக்கிட்டேன் அது. பட் அந்த போலீஸ் முயற்சி பண்ணியிருக்கணும். நான் அவங்கக்கிட்ட ரெஸ்பான்ஸ் நான் கேட்டதுக்கு அவங்க வந்து டவர் நாங்கள் சிக்னல் வச்சு சர்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கோம் அப்படின்னு தான் ஒரு ரீசன் வந்து சொன்னாங்களே தவிர எனக்கு எந்த ஒரு இதுவுமே எனக்கு தரவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே இல்லை. அவங்க
இது எவ்வளோ நாளாக இந்த போராட்டத்தை பண்ணிகிட்டு இருக்கீங்க தொடர்ச்சியாக?
இப்போ நான் இப்போ ஜூன் மந்த்லேருந்து இந்த கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த இவ்வளோ பிரச்சனை. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் இது 1 இயராக இந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்குது.
ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து இந்த இஷ்யூலாம் வந்திருக்கு. ஸோ நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இருந்தது அதுவுமே வந்து உங்களை வந்து ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக இல்லை வந்து இது ஐ மீன் கட்டாயப்படுத்தி தான் அதுக்கு உட்படுத்தினாருன்னு நீங்கள் சொன்னீங்க. ஸோ அதுக்கு மீறி அதுக்கப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்க? அப்போயே நீங்கள் புகார் கொடுக்கணும்னு அதை முயற்சி பண்ணீங்களா?
அப்போ வந்து அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி. ஏன்னா வீட்டில் யாருக்குமே தெரியாது, என் ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த மாதிரி. அப்பா வந்து ஒரு ஹெல்த் கண்டிஷன் சரியில்லாதவங்க. ஸோ அதனால் எப்படி எனக்கு ரிவல் பண்ணுறது, இது எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அந்த ஒரு பயத்தினால தான் நான் வந்து சூசைட்டை அட்டன் பண்ணேன். ஸோ இவன் வந்து அலிகேஷன் கொடுக்குறான், நம்ம லவ் பண்ணுறது கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் வந்து பேச்சு.
இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராமிஸ் பண்ணி உங்களை வந்து அந்த அதுக்கு உட்படுத்தினாரா இல்லை ஃபோர்ஸ்ஃபுல்லாக உட்படுத்தினாரா?
பேச்சு பேச்சு இல்லை பேச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சு தான். ஸோ இப்போ வெளியே போவோம்ல, இப்போ லவர்ஸ்னா என்ன வெளியே போகிறோம் அந்த மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இன்சிடென்ட்ல வந்து போனப்போ தான் அந்த இன்சிடென்ட் வந்து நடந்தது. அதுக்கப்புறமும் அவர் என்கிட்ட சொல்றாரு, கல்யாணம் பண்ணிக்கலாம், கொஞ்சம் டைம் கொடு, வீட்டில் பேசணும் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் அவர் அந்த அந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 பேச்சோ இதோ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகுது. அப்போ தான் எனக்கு வந்து தெரியுது. ஸோ ரியல் ஃபேஸ் தெரியுது, மற்ற பொண்ணுங்க கிட்ட இந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது. சரி ஓகே, கம்ப்ளீட்டாக ஒரு நாள் வந்து இவர் போயிட்டார். நம்ம மறுபடியும் போலீஸ் மூலியமாக நான் போயிட்டு அப்ரோச் பண்ணும்போது, நான் வந்து லா படிச்சுட்டு இருக்கனால எனக்கு வந்து கொஞ்சம் எனக்கு என்ன டைம் தேவைப்பட்டுச்சு படிக்கிறது. நான் வந்து வெயிட் தானே பண்ண சொன்னேன், அதுக்குள்ளே நீ பாட்டுக்கு ஏதோதோ வந்து பண்ணிட்ட அப்படின்னு. சரி இவ்வளோ பேசுகிற, நீ ஏன் அந்த லேடியை வச்சு பேசுனான்னு கேட்டால், அவங்க வந்து என் ஃப்ரெண்டு, அவங்க பேசுறது எனக்கு தெரியலன்னு இவன் சொல்கிறான். அந்த லேடியும் அதே மாதிரி அவங்க சொல்ற, பட் என்னோட நம்பர் இவங்க கொடுக்காம எப்படி வந்திருக்கும், இவ்வளோ விஷயம் வந்து எப்படி தெரியாம வந்திருக்கும்.
ஸோ அதே மாதிரி இப்போ உங்களுக்கு த்ரெட்டன்ஸ் வருதுன்னு சொல்கிறீங்க, கொலை மிரட்டல்லாம் வருதுன்னு சொல்கிறீங்க.
இப்போ வந்துருக்கு நேரில்.
ஸோ இந்த மாதிரி வருதுன்னு சொல்கிறீங்க. என்ன மாதிரியான கொலை மிரட்டல்லாம் வருது?
என்ன நீ வந்து மியூச்சுவலாக எழுதி கொடுத்துட்டு போயிடு, உன்னால் வந்து எதுவும் பண்ண முடியாது, கடல்ல வந்து தட்டி போட்டால் கூட உங்களுக்கு எதுவுமே வந்து தெரியாது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. நான் இப்போ எழுதி கொடுத்துட்டு போகணும். இந்த விஷயம் கல்யாணம் ஆனதே வந்து அவருக்கு மறைக்கணும், வேற ஒரு வெல் செட்டில்டான ஒரு ஃபேமிலியில் வந்து கல்யாணம் பண்ணணும், அதுதான் வந்து மெயின் மோட்டிவ், அதை தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. அவங்க அம்மா வந்து இதில் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க. என் மாமனார் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, அவர் ரொம்ப இன்னசென்ட்டு. அவர் வந்து எதுவுமே வந்து தப்பு சொல்ல முடியாது. மாமியார் தான் ஃபுல்லாக கண்ட்ரோலபிளாக இருக்காங்க. அவங்க நினச்சா கண்டிப்பாக இவனை வந்து இப்போ திருத்தி வழிக்கு கொண்டு வர முடியும்.
இல்லை உங்களுக்கு என்ன அதான் ஃபைனலாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தேவைன்னு இப்போ இருக்குல்ல, என்ன தேவைன்னு எதிர்பார்க்குறீங்க?
சொல்யூஷன் இப்போ வந்து இப்போ கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவன் விட்டுட்டு போனதுனால கேஸ் வந்து மறுபடியும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஹோம் செக்ரட்டரி கிட்ட கொடுத்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்கான சார்ஜ் ஷீட் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கோர்ட்டுக்கு அனுப்பவே இல்லை. அதை ஸ்குவாஷ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வழி என்ன வழியோ அதை வந்து பண்ணிட்டு இருக்கான். போலீஸ் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அப்போ இவ்வளோ நாள் வந்து நான் ஓகே நம்ம வந்து ஒரு சான்ஸ் கொடுப்போம் கொடுப்போம் கொடுத்து அதை அவன் அட்வான்டேஜை எடுத்து அந்த கேஸை போடுறதுக்கு கூட ஒரு 6 மாதம் 1 இயராக நான் அழ வேண்டியதாக இருக்குது. இப்போ அதுக்கான ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே இது பண்ணவே இல்லை. அவன் எங்கே இருக்கானும் வந்து தெரியல. இப்போ கேட்டால் என்ன பதில் சொல்லுவாங்க, கோர்ட்டில் ஃபைல் பண்ணியாச்சு, கோர்ட்டில் ஃபைல் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு அவ்வளோ அவ்வளோ ஈஸியாக போயிடுச்சா ஒரு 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 பொண்ணோட வாழ்க்கை அப்படின்றது வந்து அவ்வளோ ஈஸியாக போயிடுச்சா அவங்களுக்கு? இப்போது இந்த விஷயம் நான் ஏன் இப்போ வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா, அந்த மேரேஜ் ஆன டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவிடன்ஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு மீடியாவுக்கு வந்து அப்ரோச் பண்ணியிருந்தப்போ அங்கே இருக்க லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸில் வந்து மீடியா போலீஸ் ஸ்டேஷன் வந்தவங்க கல்யாணம் நடக்கிற இந்த நியூஸை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து போட விடலை. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருந்தது. சரி ஓகே, அதையும் வந்து இன்கேஸ் வெளியில வந்தால் ரெண்டு பேரோட லைஃப்மே வந்து பாதிக்கப்படும், அவன் உண்மையாவே வந்து திருந்துவான் இல்லை திருந்திட்டான் அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இருக்க இருக்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வோர்ஸாக தான் வந்து போயிட்டு இருக்கு. சரி இப்போ ஆள் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாது. இப்போ வந்து என்னோட செக்யூரிட்டிக்கு என்னோட ஃபேமிலிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி இல்லாத சுச்சுவேஷனில் இதை நான் வெளியே கொண்டு வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அப்படி இருக்கும்போது இப்போது லாஸ்ட் ஒரு 1 or 2 டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்துட்ருக்கேன், என்னோட இஷ்யூஸ் வந்து இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. அதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பொண்ணுங்களை குத்தம் சொல்கிறத வந்து நிறுத்துங்க. இப்போ என்னதான் ஆம்பளை அப்புறம் எதுக்கு நீ பொண்ணு போன அப்படின்னா, ஏன்னா அவன் வந்து இன்னைக்கு லவ்வே இல்லைன்னு சொல்றான், கல்யாணமே அதை வந்து செல்லாதுன்னு சொல்றான், எதுவுமே இல்லைன்னு சொல்றான். அப்போ ஆம்பளை வாயிருக்கு அவன் வந்து வெளியில 4 பேருக்கிட்ட அவன் நல்லவனுன்னு காமிக்கணும் அப்படின்னா என்ன வேணாலும் சொல்லுவான். அப்போ பொண்ணுங்க நம்பி போனதுக்கு வந்து அது எப்படி வந்து பொண்ணுங்க மட்டும் எப்படி வந்து தப்பாக முடியும்? ஏன்னா ஒரு லவ் பண்ற விஷயம் நாங்கள் பேசுறோம் போறோம் அப்படின்னா ஒரு சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி அமைஞ்சது, யாரும் தெரிஞ்சு போயிட்டு எந்த ஒரு தப்புமே வந்து பண்றது கிடையாது இல்லைங்களா? ஸோ ஈஸியாக வந்து சொல்லிடலாம். உங்களால இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் பாதிக்கப்பட்டிருக்கூட நிறைய பொண்ணுங்க அஃபைர்ஸ் இருக்கு. மேபி நீங்க இந்த கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்க நேரத்துல உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கலாம், யாரா வேணாலும் அதை வந்து இருக்கலாம். மேபி என்ன மாதிரி வந்து உங்கள் வீட்லேயும் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு இதில் தான் இருக்குது.
கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையை வந்து இப்போ நீங்கள் மீடியா முன்னாடி சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளை தாண்டி உங்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் கணவர் மீது வந்து ஒரு உரிய நடவடிக்கை வந்து காவல்துறை எடுக்கணும்னு நம்புகிறோம். ஸோ உங்கள் பிரச்சனையை சொல்லியிருக்கீங்க. நேரம் ஒதுக்கி அந்த ஷேர் பண்ணுறது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி sir.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.